ஸோ இதில் ரேப்பிட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே இருக்கு இல்லையா rapid workers dot com. So இதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, அதை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த ஒர்க் வந்து ஒரு சிஸ்டத்தில் ஒரு அக்கௌண்ட் யூஸ் பண்ணி தாங்க பண்ணணும். ஒரே சிஸ்டத்தில் நீங்கள் ரெண்டு அக்கௌண்ட் இந்த ஒர்க்குக்கு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆகிடும். கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் ரெஸ்பான்சிபிள் ஆக முடியாது. ஏன்னா இது வந்து உங்களோட பர்சனல் மிஸ்டேக். அதனால் ஒரு அக்கௌண்ட்க்கு ஒரே ஒரு சாரி ஒரு சிஸ்டத்துக்கு ஒரே ஒரு அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் அக்கௌண்ட் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட அக்கௌண்ட்டை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக வந்து இவங்க நோட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இதை பா பார்த்துக்குங்க. அதே மாதிரி இவங்க வந்து நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கு பேமெண்ட் வந்து பேபால் மூலியமாக தான் உங்களுக்கு வந்து பே பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படி இதில் ரெஜிஸ்டர் பண்ணணும் என்னன்றதை சொல்கிறேன். இங்கே வந்து நியூ மெம்பர்னு இருக்கு இல்லைங்களா, சைன் அப் now, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களோட நேம், ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே என்னோட நேம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுறேன். So mail I D, password, password ரொம்ப சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க, யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த நெக்ஸ்ட்டு வந்து கண்ட்ரி, கண்ட்ரி வந்து இந்தியான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த செக்யூரிட்டி கோட். சி இங்கேயே அவங்க கொடுத்துருக்காங்க மல்டிப்புள் அக்கௌண்ட்ஸ் will be டெலிட்டட்னு. So be careful, ரொம்ப கரெக்டாக ஜென்யூனாக இந்த ஒர்க்கை பண்ணுங்கள். மல்டிப்புள் அக்கௌண்ட் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதை க்ரியேட் பண்ண விட மாட்டாங்க, இன்னும் இந்த ஒர்க்கே பண்ண விட மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்டை டெலிட் பண்ணிடுவாங்க. இது நல்லா ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி, இதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஒன்ஸ் உங்கள் அக்கௌண்ட் டெலிட் ஆகிடுச்சு உங்கள் சிஸ்டத்துலேருந்து அப்படின்னா எப்பயுமே ஃப்யூச்சரில் இந்த அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ண விட மாட்டாங்க. நேம் வந்து பார்த்தீங்கன்னா this name is already taken. So இந்த பேர் ஆல்ரெடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிஸ்வான், Okay, one seven eight six. Okay, so name வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். நேமுன்றது உங்களுக்கு யூசர் நேம் மாதிரி. ஸோ இந்த நேம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது நேம் நீங்கள் வந்து மாற்றி கொடுக்குறனால பேமெண்ட் ப்ராப்ளம் அதெல்லாம் எதுவுமே வராது. ஏன்னா பேபால் மூலியமாக தான் பே பண்ண போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் நேமுன்றது வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அப்போ தான் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இந்த க்ரியேட் my அக்கௌண்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. So your account has been created. The verification email was sent to your email address. உங்கள் இமெயிலுக்கு வெரிஃபிகேஷன் மெயில் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் உங்களால் ஒர்க் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஒர்க் பண்ணாலும் அந்த ஒர்க்கை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட இமெயிலை வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இன்பாக்ஸில் இல்லை அப்படின்னா ஸ்பேமில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்பேமில் இருக்குது. ஸோ இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே கிளிக் ஹியர்னு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து கிளிக் பண்ணி உங்களோட ரேப்பிட் ஒர்க்கரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Congratulations, your account is now active and you are logged into Rapid Workers. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஒர்க் பண்ண முடியும். ஸோ எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஹோம் பேஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹோம் பேஜ் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் ஐடி, இப்போ நீங்கள் கிரியேட் பண்ணீங்க இல்லையா அந்த demo job seven eight six at Gmail dot com உங்கள் இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்துருக்கிற பாஸ்வேர்டு. ஸோ இதை கொடுத்து நீங்கள் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களோட நேம், உங்களோட இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றது இந்த இடத்துல காட்டும், balance, next transaction history. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ரேட், இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சக்ஸஸ் ரேட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். தேவையில்லாமல் ஒரு ஒர்க்கை எடுத்துட்டு அந்த ஒர்க்கை அவங்க சொன்ன மாதிரி இல்லாமல் நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட சக்ஸஸ் ரேட் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சக்ஸஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகிக்கிட்டே வருது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கீழே சக்ஸஸ் ரேட் வந்துச்சு அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக டெலீட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து கொடுக்குற ஒர்க்கெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு பதில் வேற யாராவது அந்த ஒர்க்கை பண்ணாலாவது சம்பாதிப்பாங்கன்றதுக்காக அந்த அக்கௌண்ட்டை வந்து உங்களுக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு உங்களோட ஐபி அட்ரஸ் நாங்கள் சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு சிஸ்டத்துலையும் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா அதோட ஐபி அட்ரஸை நோட் பண்ணிக்குவாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மோர் தேன் ஒன் அக்கௌண்ட் தயவு செய்து ஓப்பன் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இங்கே பாருங்கள் டாஸ்க்ஸ் ஐ ஃபினிஷ்டுன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன ஒர்க் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றது இந்த இடத்துல காட்டுவாங்க. இது வரைக்கும் எந்த ஒர்க்கும் பண்ணல, அதனால் இங்கே ஒன்றுமே இல்லை. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா my account அப்படின்றது. இந்த மை அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, என்ன உங்களோட அட்ரஸ்லாம் நீங்கள் இங்கே எடிட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணணுன்னாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ரால். ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட் பேஜ். நீங்கள் பண்ணுற ஒர்க், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற ஒர்க்கு நீங்கள் ஒன்ஸ் ஃபோர் டாலர் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நாலு டாலர் நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பேபால் அக்கௌண்ட்க்கு இந்த அமௌண்ட்டை நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாலு டாலர் ரீச் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒர்க் எப்படி பண்ணுறதுன்றது ஒன்று ரெண்டு ஒர்க்ஸ் நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு செஞ்சு காட்டுறேன். Available jobs. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சமாவது அதாவது இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும். இங்கிலீஷ் நாலேஜ்னால் ரொம்ப பேசணுன்ற அவசியம் இல்லை, படித்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக இந்த ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை அப்படின்னா யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை பிரதர் சிஸ்டர் யாருக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கோ அவங்கள்ட்ட கேட்டு இந்த ஒர்க்கை படித்து பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்ஸ் இந்த ஒர்க்கை பண்ண பண்ண உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நல்லா பழகிடுவீங்க. ஸோ ரொம்ப ஈஸியாகவும் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் நீங்கள் ஒர்க் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா இதை முக்கியமாக நோட் பண்ணுங்கள். அதாவது இந்த ஒர்க் இருக்குது அப்படின்னா குயிக் சர்வே டவுன்லோட் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஒர்க் யார் யாருக்குன்னா U S A, U K, Canada, Australia, New Zealand, Norway இவங்க மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ இந்த ஒர்க்கை நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணது வேஸ்ட்டு தான், உங்களுக்கு அவங்க பே பண்ண மாட்டாங்க. நீங்கள் எந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இன்டர்நேஷ்னல்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, எது எதெல்லாம் இன்டர்நேஷ்னல்னு கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் செலக்ட் பண்ணி பண்ணுங்க. இல்லைனா சில நேரத்தில் இந்தியா அப்படின்னே வரும், அந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணலாம். மற்றபடி நீங்கள் இப்போ யூஎஸ்ஏன்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெர்மன்னு கொடுத்துருக்காங்க, யூகேன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க்லாம் only for German, only for U K அவங்களுக்கு மட்டும்தான். அந்த ஒர்க்கை நீங்கள் எடுத்து பண்ண தேவையில்லை. ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி பண்ணணும்னா இப்போ ஏதாவது ஒரு ஒர்க் இப்போ பாருங்கள், visit my site and click. இதுக்கு வந்து எவ்வளோ கிளேஜ் கொடுக்குறாங்கன்னா பாயிண்ட் ஜீரோ டூ டாலர் வந்து பே பண்ணுறாங்க. பாயிண்ட் ஜீரோ டூ டாலர்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ருபி டுவெண்ட்டி பைசே நம்ம இதுக்கு. ஸோ இந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அவைலபிள்ஸ் இருக்குது அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஒர்க்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அதில் தேர்ட்டி ஒன் ஒர்க்ஸ் தான் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. நூற்றம்பத்தஞ்சு ஒர்க்கில் முப்பத்தோரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பண்ணணும்னா ஜஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் இன் நியூ டேப்னு கொடுங்க. இப்போ இந்த இடத்துல இந்த ஒர்க் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் இதோட இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இந்த என்னன்னா what is expected from work, first வந்து கூகுள் டாட் காம் ஓப்பன் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்ல வந்து கூகுள் டாட் காம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அவங்க சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணணுங்க, அவ்வளோதான். கூகுள் டாட் காம் ஓப்பன் பண்ணிங்க. Search for the key phrase இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த கீஸை வந்து சர்ச் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள்.
இதை வந்து சர்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான லாங்குவேஜாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டம் தான் இந்த ஒர்க் பண்ணுறது. ஸோ இருந்தாலும் பார்க்கலாம். வெப்சைட் ஸ்டூடோ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட் ஆனால் அவங்க சொல்லியிருக்கிறது இது கிளிக் பண்ணதுக்கப்புறம் சர்ச் இந்த வெப்சைட் ஸ்டூடோ டாட் இன் இருக்கு இல்லைங்களா, இந்த வெப்சைட்டை வந்து கிளிக் த்ரீ இன்னர் பேஜஸ் இந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. ஸ்டூடோ நவுன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கிளிக் த்ரீ இன்னர் பேஜஸ், அதாவது உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு பேஜை கிளிக் பண்ணணுன்றாங்க. அதுக்கப்புறம் கிளிக் ஆன் the ads, ஏதாவது ஆடை வந்து கிளிக் பண்ண சொல்கிறாங்க. ஸோ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணுறோம். இன்னர் பேஜஸ்ன்றது தாங்க இது வந்து ஹோம் பேஜ் இந்த மாதிரி இருக்கிறது தான் இன்னர் பேஜ். லாங்குவேஜஸ்லாம் தெரியணுன்ற அவசியம் இல்லை, ஜஸ்ட் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படித்து அவங்க சொல்கிற மாதிரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதை எப்படி அவங்களுக்கு சப்மிட் பண்ணணும் நீங்கள் ஒர்க்னா, இங்கே பாருங்கள் required proof that task was ஃபினிஷ்னு இருக்கு இல்லைங்களா, அது copy and paste the U three U R L from the website. இதுலேருந்து மூணு யூஆர்எல்ல நீங்கள் ப்ளே பண்ணணும், பேஸ்ட் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு யூஆர்எல் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு யூஆர்எல் இந்த இடத்துல தான் பேஸ்ட் பண்ணணுங்க. அதுக்கடுத்தது செகண்ட் இந்த பேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு இந்த யூஆர்எல்ல காப்பி பண்ணி கீழே பேஸ்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த பேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜை காப்பி பண்ணி கீழே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா second option copy and paste the two U R L from ads advertising. அட்வர்டைசிங்ன்றது இங்கே இருக்குது சரிங்களா. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும் இல்லைங்களா. ஸோ அந்த வெப்சைட்டோட லிங்கை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. இதை காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி வேறு ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் ஓப்பன் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா டூ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்து பிளேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், மறுபடியும் வேறு அட்வர்டைஸ்மெண்ட் சேஞ்ச் ஆகிடுச்சு. மறுபடியும் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட் ஓப்பன் ஆகும். ஸோ இதை காப்பி பண்ணி ஒரு என்ட்ரு கொடுத்து கீழே பேஸ்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதை பேஸ்ட் பண்ணிவிட்டு I confirm that I have follow instruction complete this task இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிடணும். ஓகே, ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் task employer will review your task. If you meet requirement set by employer you will get paid. So அந்த டாஸ்க் நீங்கள் பண்ணியிருக்கிறது கரெக்டானு செக் பண்ணிக்குவாங்க. நீங்கள் கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா within forty eight to twenty forty eight to seventy two hours, otherwise maximum one வீக்குள்ளே இதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். இது வந்து நீங்கள் எங்கே பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மை அதாவது டாஸ்க் ஐ ஃபினிஷ்டுன்னு இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பாருங்கள், இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல எதுவுமே இல்லை. பட் இப்போ வந்து visit my site and click அப்படின்றது நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க. அமௌண்ட் பெய்டு இது வரைக்கும் உங்களுக்கு எதுவும் பே பண்ணலை, ஏன்னா பெண்டிங்கில் இருக்குது உங்களோட எம்ப்ளாயரோடது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பெண்டிங்கில் இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க, அவங்க அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அதோட அமௌண்ட் வந்து இங்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஈஸியான ஒர்க்குங்க. உங்களுக்கு தேவை அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் படிங்க, அதை படித்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்தா போதும், சரியா? இப்போ அதே மாதிரி ஆனால் அதுக்கு முன்னாடி இன்டர்நேஷ்னல் அது கரெக்டாக இருக்கா அப்படின்றது பார்த்துங்க. Fast Facebook sign up and fast approval இங்கே இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபேஸ்புக் சைன் அப் பண்ணுறதுனால நம்ம ஆல்ரெடி டெமோ ஒர்க்கில் சொல்லியிருப்போம், சைன் அப் பண்ணுறதுனால ஏர்ன் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி யூடியூப் டாஸ்க் ஃபார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா easy sign up less than two minutes. So sign up பண்ணி அது மூலியமாக எப்படி ஏர்ன் பண்ணுறது. பட் எதாக இருந்தாலும் நியூ லிங்க்ல ஓப்பன் பண்ணிங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக பாருங்கள். கோ டு the link, இந்த லிங்க்குக்கு போக சொல்கிறாங்க. அடுத்தது do not change referral I D. Okay, simply register the link with valid information, confirm your account activation. So இதுக்கு போயிட்டு ஆக்டிவேஷன் நீங்கள் இந்த லிங்க்குக்கு போனாவே அவங்க கன்ஃபார்ம் ஆக்டிவேஷன் கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இமெயில், அதே மாதிரி யூசர் நேம் நீங்கள் அங்கே கிரியேட் பண்ணும்போது என்ன யூசர் நேம் கொடுத்தீங்க, email I D, Payza I D if you have purchase and packs, ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கொடுக்கலாம், பட் தேவையில்லை if you have purchase. So user name, email I D, இந்த லிங்க்குக்கு போய் நீங்கள் என்ன யூசர் நேம் இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதை இவங்களுக்கு சென்ட் பண்ணால் அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான amount, for example point zero seven dollar, point zero seven டாலர்னா nearly வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஃபோர் ருபீஸ் வந்துடுதுங்க. ஸோ நாலு ரூபா வந்து உங்களுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு சிம்பிள் ஒர்க்குக்கு ஃபோர் ருபீஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் எடுத்து நீங்கள் தாராளமாக பண்ணலாங்க. இதில் முக்கியமான விஷயம் உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெப்சைட்டை ரொம்ப ஜென்யூனாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் சிஸ்டத்தில் மட்டும் இதை ஓப்பன் பண்ணி பண்ணுங்கள். வெளியில் இருக்கிற சிஸ்டத்தில் ஓப்பன் பண்ணி பண்ணுறதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிரதர் அண்ட் சிஸ்டர் வந்து நான் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இதில் ஓப்பன் பண்ணி பண்ணாலோ தயவு செய்து அதுக்கெல்லாம் வந்து அலோவ் பண்ணாதீங்க, சரிங்களா? இதில் வந்து நிறையா ஒர்க் உங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஒரே அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பண்ணுறது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒர்க்ஸ் நிறையா ஒர்க்ஸ் எடுத்து எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நிறைய ஒர்க் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நிறையா ஒர்க்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்டர்நேஷ்னல்ன்றதை சூஸ் பண்ணி பண்ணுங்கள். பேமெண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனாக இருக்கும். பேமெண்ட்டை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியில் வாங்க, லாக் அவுட் பண்ணாமல் அப்படியே வராதிங்க. ஃபோர் டாலர் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் இருக்கிற அமௌண்ட்டை உங்கள் பேபாலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். Thank you very much.